ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. சித்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாம்யை ஜெகதம்பிகே. யஸ்மாத் சர்வம் சமுத்பன்னம் சராச்சரமிதம் ஜெகதே இதன்னமோ நடேஷாய தஸ்மை காருண்யமூர்த்தயே. எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமத் ஆனந்த நடராஜராஜமூர்த்தியின் பரிபூர்ண அனுகிரகத்தால் வருகின்ற விஸ்வாவசு வருடம் தை மாதம் தை அமாவாசையை முன்னிட்டு தசதீர்த்த மகோத்சவம் வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெற உள்ளது. ஸ்ரீ சபாநாயகர் கோயிலில் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இரவு பதினோரு மணிக்கு மேல் ஹஸ்தராஜ பெருமான், சந்திரசேகர பெருமான் இருவரும் சிவகங்கைக்கு எழுந்தருளி முதலாவது தீர்த்தமாக சிவகங்கை எனும் தீர்த்தவாரி உற்சவம் வெகு விமர்சையாக முதலில் நடைபெறும்.
சிவகங்கை தீர்த்தமானது எல்லா தீர்த்தங்களை காட்டிலும் மிக சிறந்த கங்கையின் புனிதத்தை போற்றும் இந்த தீர்த்தம் தொழுநோயை போக்க வல்லது. இரண்டாவது தீர்த்தமாக குஹ்ய தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கிள்ளைக்கு இரவு ஹஸ்தராஜ பெருமான் சந்திரசேகர பெருமான் புறப்பட்டு சென்று கிள்ளை சமுத்திர தீர்த்தத்திற்கு பகல் சூரியம் உதயமானதும் கிள்ளை சமுத்திர தீர்த்தம் குஹ்ய தீர்த்தம் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். அந்த தீர்த்தத்தின் எல்லா தேவர்களாலும் சேவிக்கப்பட்டது. இது சகல பாபங்களை போக்க வல்லது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது தீர்த்தமாக வியாக்கிர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புலிமேடு இடத்தில் மத்தியந்தினேஸ்வரர் கோயில் எதிர்புறம் உள்ள குளத்தில் தீர்த்தவாரி மகோத்சவம் நடைபெறும். பிறப்பு இறப்பு முக்தி முதலிய சகல வல்லமை படைத்த தீர்த்தமாகும். நான்காவது தீர்த்தமாக யௌவனேஸ்வர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய இளமையாக்கினார் கோவில் குளத்தில் தீர்த்தவாரி மகோத்சவம் நடைபெறும். இந்த தீர்த்தமானது ஆன்மாவின் பாவங்களை தீர்க்கும், ஜனங்கள் இளமையாக சரீரத்துடன் வாழ அருளும், தம்பதிகள் ஒற்றுமை ஓங்கும். ஐந்தாவது தீர்த்தமாக அனதீஸ்வர தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அனதீஸ்வரன் கோவிலில் தீர்த்தவாரி மகோத்சவம் நடைபெறும். அந்த தீர்த்தமானது பதஞ்சலி முனிவரால் தோற்றுவிக்கப்பட்டது. இங்கு ஸ்நானம் செய்தால் நாகதோஷம் விலகும், புத்திர சந்தானம் கிடைக்கும்.
ஆறாவது தீர்த்தமாக நாகச்சேரி தீர்த்தம் அனந்தீஸ்வரன் கோவில் பின்புறம் குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த தீர்த்தமானது சப்த கன்னிகளின் பாவங்களையும் நாக தோஷத்தையும் போக்க வல்லது. ஏழாவது தீர்த்தமாக பிரம்ம தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சிங்காரத்தோப்பு முன்புறம் உள்ள குளத்தில் தீர்த்தவாரி மகோத்சவம் நடைபெறும். அந்த தீர்த்தமானது பிரம்மஹத்தி தோஷம் மற்றும் மாதா பிதா குரு சாபங்களை போக்க வல்லது. எட்டாவது தீர்த்தமாக சிவப்பிரியை தீர்த்தம் தில்லை காளியம்மன் கோவில் எதிரே உள்ள குளத்தில் தீர்த்தவாரி மகோத்சவம் நடைபெறும். இது பெண் சாபம், துஷ்ட சத்ரு சாபங்களை போக்க வல்லது. ஒன்பதாவது தீர்த்தமாக அமுத தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய தில்லை காளியம்மன் கோவில் போகும் வழியில் உள்ள திருப்பாற்கடல் தீர்த்தத்தில் தீர்த்தவாரி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த தீர்த்தமானது ஞானத்தையும் வித்யையையும் கொடுக்க வல்லது. பத்தாவது தீர்த்தமாக எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீமத் ஆனந்த நடராஜராஜமூர்த்தியின் வீற்றிருக்கும் பொற்சபையின் கீழே உள்ள கிணற்றில் பரமானந்த கூப தீர்த்தம் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த தீர்த்தமானது அனைவருக்கும் சகல செல்வங்களையும் கொடுக்க வல்லது. இந்த தசதீர்த்த மகோத்சவத்தில் அனைத்து பக்தர்களும் எல்லா தீர்த்தங்களிலும் ஒன்று சேர்ந்து பிரார்த்தனைகள் செய்து லோகம் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஸ்ரீ நடராஜ பெருமான் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பிகையின் அருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் சிதம்பரம் நடராஜர் கோவில் தீட்சிதர்கள்.